வணக்கம். மீன ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மீனராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் பல வகையான நற்பலன்கள் நடக்கப் போகிறது, கிடைக்கப் போகிறது என்று தான் சொல்லணும். கிரகங்கள் மாற்றம் பெறும்போது வாழ்க்கையில் மாற்றமும் இருக்கும், முன்னேற்றமும் இருக்கும். நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் நற்பலன்களுக்கு குறைவிருக்காது. இதே கிரகம் கெட்ட இடங்களில் அமரும்போது நாம் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு துன்பங்களும் இழப்புகளும் மன சங்கடங்களும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பனிரெண்டு ராசிக்காரர்களும் பனிரெண்டு ராசியில் பிறந்தவர்களும். இது கர்ம வினை. கெட்டது நடக்கும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எதற்காக கெட்டது நடக்குது என்று அதை நினைப்பது கிடையாது. நல்லது நடக்கும்போது அதை அவர்கள் தங்களை காப்பாற்ற இறைவன் கொடுத்த ஒரு நற்பலன் என்று நினைக்கிறதும் கிடையாது. நல்லது நடக்கும்போது நமக்கு தெரியாமல் நாமளே சில தவறுகளை செய்து கெடுதல்களை உருவாக்கி கொள்வோம். அதைத்தான் மூன்றரை வருஷமாக மீனராசிக்காரங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது. மூணு வருஷம் சொல்லலாம். எப்பொழுது ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று ராசிக்கு எட்டில் கேது பகவானும் ராசிக்கு இரண்டில் ராகுவும் அமர்ந்தாரோ அப்போவே கெட்ட நேரம் ஆரம்பிச்சாச்சு. ராசிக்கு எட்டில் இருந்த கேது பகவான் ஏழில் வந்தார். ஏழுக்கு அப்புறம் இப்போ ஆறாம் இடத்தில் இருக்கிறார். கேது பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்தாலே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வே வேண்டும். அதை தடுத்ததற்கு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் காரணம். இப்போ குரு பகவானும் உங்களுக்கு மிகவும் உயர்ந்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து மூன்று ஆண்டுகளாக நடந்து வந்த கெடு பலன்களும் மூன்று ஆண்டுகளுக்கு மேலே கிடைத்து வந்த பாதக பலன்களும் முற்றிலும் மாறுபட்டு நற்பலன்களை கொடுப்பதற்கு வரப்போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடந்த ஆண்டுகளில் இருந்து வந்த கசப்பான உணர்வுகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் விலக்கி நற்பலன்களை செய்வார். சரி, கிரகங்கள் தருகின்ற பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள்.
சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமரும்போது சந்திராஷ்டம தினங்கள் இரண்டே கால் நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் தொடங்க முடியாது, வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. இந்த விஷயத்தை மட்டும்தான் செய்துட்டு வரணும். சரிங்க, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மீன ராசியான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நான்காம் ராசியில் குரு பகவான் புரட்டாதி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அதிசார பயிற்சி பெற்று ராசிக்கு அஞ்சுக்கு செல்லப் போகிறார். புரட்டாசி மாதத்துக்கு பிறகு யோகங்கள் ஆரம்பிக்கும். இப்பொழுது மனசு ஒரு நிலையில் இருக்காது. மனசு ஒரு நிலையில் இருக்காது. உறவுகளால் சிக்கல், மன நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, வேலைக்கு உணவு இருந்தால் கூட உட்கொள்ள முடியாத சூழ்நிலை. எது செய்தாலும் அதில் வந்து ஒரு முழு நம்பிக்கையும் முழு மனதோடு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எதனா நடக்கட்டுமே, செஞ்சு தொலையலாம் அப்படின்னு தான் இருக்கும் மனசு. அனைத்தும் மாறும், இதுவும் கடந்து செல்லும். பொறுமை மிக அவசியம். உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசியில் சுக்கிர பகவான் கேதுவுடன் இணைந்திருப்பது பாதகமெல்லாம் எதுவும் இல்லை, சாதக பலன்தான். இதனால் பெருசாக கஷ்டமெல்லாம் வந்துடும்னு கேட்டிங்கனாக்கா வராது. என்ன ஒன்று, சுக்கிர பகவான் வந்து கேதுவோடு சேரும்போது கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வரும். பொறுமையாக இருங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியில் சூரியன் புதன் இணைந்து புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்று அமருகிறார். புதன் பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு பலமாக இருப்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஏன்னா உங்கள் ராசியில் தானே புதன் பகவான் நீசம் பெறாரு. நீசம் பெற்ற கிரகம் எப்பொழுதுமே பலம் பொருந்தினாலே சில பிரச்சனைகள் வரும். ஆனால் குரு பகவான் பலமாக இருக்கும்போது எந்த கிரகமும் பெருசாக பாதகத்தை தந்து விடாது. குரு பலம் கிடைத்தவுடன் மற்ற கிரகங்கள் செய்து வந்த சதி விளையாட்டுகள் அனைத்தும் மறைந்து நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். இருந்தாலும் பொறுமையாக இருங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் ராசியில் செவ்வாய், இதுதான் பாதகம்.
எட்டாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யாது. செவ்வாய் பகவான் இருக்கும்போது குடும்பத்தில் சில குழப்பங்களும் பொருளாதாரத்தில் சில நேரங்களில் பின்னடைவும் தேவையில்லாத மன சஞ்சலமும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். இது பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் செவ்வாய் எட்டில் இருக்கும்போது வண்டி வாகனத்தில் மெல்லமாக போங்க. ஏதாவது வந்து இந்த கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக இருந்தால் சற்று பொ பொறுமையாக செயல்படுவது மிகவும் அவசியம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா சிறு காயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை செவ்வாய் எட்டில் இருக்கும்போது கொடுத்து விடுவார். இல்லைன்னா நிலத்தால் பிரச்சனை, சொத்தால் பிரச்சனை, குடும்பத்தால் பிரச்சனை, இந்த இரத்த பந்தத்தால் பிரச்சனை இது வரும். பொறுமையாக இருங்க. அனைத்திற்கும் உண்டான மிகவும் சிறப்பான பலன்கள் என்பது குரு மாறியதும், மாறத்துக்கு முன்னாடியெல்லாம் கொடுக்க மாட்டாரா அப்படின்ற கேள்வி வரும். அது ஓராண்டு முழுவதும் ஒரு ராசியிலிருந்து மாறுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக நன்மைகளை செய்ய வேண்டியது குரு பகவானின் கடமை. இப்போ தான் அதிசாரம் பெற்று ஆறே மாதத்தில் மாறிடுறாரு. அப்படி மாறும்போது அவர் மாறியதற்கு பிறகுதான் நன்மைகள் நடக்கும். சற்று பொறுமையாகவே இருந்தால் போதும் மீன ராசிக்காரங்க. நன்மைகள் நடக்க போகிறது, நடந்தே ஆக போகுது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லா வகையிலுமே சிறப்பான பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.